India தல யாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்தோ கொழும்பிலிருந்தோ விமானம் மூலம் சென்னைக்கு போய் சென்னையில இருந்து முப்பத்தஞ்சு மேற்பட்ட கோயில்களை நீங்கள் தரிசிக்கிற மாதிரி இருக்கும். அதில் பிரசித்தி பெற்ற தலங்கள் நிறைய இருக்கும். ஸோ இந்த இடங்களை நீங்கள் வந்து தரிசிச்சுட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான முழுமையான பொறுப்பையும் முழுமையான செலவையும் ஒரு பேக்கேஜுக்குள்ளேயே நாங்கள் கொண்டு வந்துட்டோம். ஸோ கீழே இந்த இந்த ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து இலங்கையிலேருந்து விமானம் மூலம் நீங்கள் சென்னைக்கு போகிறதா இருக்கட்டும், அங்கே இருந்து பயணிக்கிற உங்களோட டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் தங்குற குளிரூட்டப்பட்ட தங்குமிட வசதியாக இருக்கட்டும், மூன்று நேர சைவ உணவாக இருக்கட்டும், தண்ணீர்களாக இருக்கட்டும், உங்களுக்கான தனிப்பட்ட ஒரு கைடாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த பேக்கேஜ் உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்களுக்கான தலையாத்திரை. இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட கோயில்களை ஆன்மீக வழிபாட்டை நீங்கள் வந்து வழிபட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நிறைய பிரசித்தி பெற்ற தலங்கள் நிறைய இருக்கிறது, நவக்கிரக வழிபாடுகள் இருக்கிறது. இப்படி நிறைய கோயில்கள் நிறைய தலங்களை நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு நாட்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து தரிசித்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதற்கான பேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ ஏ end of the April ஒரு பேட்ச் வலிக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the மேயும் ஒரு பேட்ச் வலிக்கிறது. ஸோ இது குரூப் டூர் தான். ஒரு குரூப் டூரில் நீங்கள் ஒரு ஃபேமிலியாகவே நீங்கள் வந்து தரிசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட தமிழ் பேசக்கூடிய ஒரு கைடும் வருவார். ஸோ அவர் உங்களுக்கு ஏ டு செட் அந்த கோயிலில் பிரசித்தி பெற்ற இடங்கள், வரலாறுகள், அது அங்கே என்ன நாங்கள் செய்யலாம், சிறப்பு தரிசனம் எப்படி பெற்றுக்கொள்ளலாம், இது எல்லாத்தையுமே அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார்.